வணக்கம். லண்டன் பாமுகம் தொலைக்காட்சிக்கு வியாழவார கவி குறும்பசட்டிலிருந்து சிவரூபன் சர்வேஸ்வரி. வணக்கம் நடாமோகன் அவர்களே, வானுமோகன் அவர்களே, கவி நெஞ்சங்கொண்ட திறனாய்வாளர்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு எனது கவி அடையாளம். அடையும் குறிக்கோள் இலட்சிய நோக்கு, அடைமானம் வைத்தும் அகதிகள் ஆகினீனர். அடையும் குறிக்கோள் இலட்சிய நோக்கு, அடைமானம் வைத்தும் அகதிகள் ஆயினர். உடைமை விற்றும் உறவுகளை விட்டும், உடைமை விற்றும் உறவுகளை விட்டும் கடமையே பெரிதென எண்ணிய நோக்கால் அகதிகள், கடமையே பெரிதென எண்ணிய நோக்கால் அகதிகள். அடையாளப்படுத்தவும் ஆளறிவு சான்றிதழ், ஒப்பந்த சீட்டிலே உரிமையும் கோரல். ஓடி ஓடி உழைத்து நின்றாலும் கண்டதும் என்னவோ, ஓடி ஓடி உழைத்து நின்றாலும் கண்டதும் என்னவோ, புலம்பெயர் அகதிகள் என்ற பட்டமே, புலம்பெயர் அகதிகள் என்ற பட்டமே. வல்லவன் பம்பரம் வரம்பினிலே ஆடினாலும் சாதனை செய்துமே ஏட்டிலே பதித்தாலும், வல்லவன் பம்பரம் வரம்பினிலே ஆடினாலும் சாதனை செய்துமே ஏட்டிலே பதித்தாலும், வாதம் புரிந்து வசதிகள் பெற்றாலும் நாளத்தில் பொறிக்கும் அடையாளம் அகதிதானே, நாளத்தில் பொறிக்கும் அடையாளம் அகதிதானே. உலகத் தமிழர் வரிசையில் என்றும் உழைக்கும் கரங்கள் உயர்ந்து நின்றாலும், உலகத் தமிழர் வரிசையில் என்றும் உழைக்கும் கரங்கள் உயர்ந்து நின்றாலும், காட்டும் முயற்சி தீவிரம் அடைந்தாலும், உன்னதமாக அடையாளம் பெற்றது வரமோ, உன்னதமாக அடையாளம் பெற்றது வரமோ. நன்றி, வணக்கம்.